ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின முதலாம் நிருபம் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவபக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. எவைகளை விட்டு ஓட வேண்டும், எவைகளை பற்றி கொள்ள வேண்டும் என்று பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின தன்னுடைய முதல் நிருபத்திலே கடைசி அதிகாரத்திலே அங்கே நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆம், கெட்ட சிந்தைகள், சத்தியமில்லாத ஒரு மேலோட்டமான வாழ்க்கை, தேவ பக்தியை ஆண்டவருக்காக வாழ்கிற வாழ்க்கையும் ஆதாய தொழில் என்று பணத்துக்காக ஊழியத்தையும் ஆண்டவருக்காக செய்கிற காரியங்களையும் பணத்தின் அடிப்படையாய் செய்கிறவர்கள், இவர்களை விட்டு நீ விலகு. இவர்களால் மாறுபாடான தர்க்கம், மாறுபாடான காரியங்கள் பிறக்கும். போதும் என்கிற மனதுடன் கூடிய தேவ பக்தி. எதை நாம் பற்றி கொள்ள வேண்டும், விட்டு ஓய்ந்து விட வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே தேவையற்ற ஆசை, அதாவது போதும் என்கிற ஒரு மனநிலை காணப்பட வேண்டும். இரண்டாவது, இந்த உலகத்திலே நம்முடைய தேவைகள் உண்டு. அந்த தேவைகள் உண்ணவும் உடுக்கவும் அது போதும் என்றிருக்கக்கூடிய ஒரு சிந்தை. அங்கே சொல்லப்பட்டிருக்கும், ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனை, கண்ணீர், மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பல விதமான இச்சைகளில் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. அது நம்முடைய விசுவாசத்தை அழித்துவிடும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அது நம்மை குறுகிவிடச் செய்துவிடும். ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எதை விட்டு ஓட வேண்டும்? கெட்ட சிந்தை, தேவனுடைய பணியை ஆதாய தொழிலாய் செய்கிறதை விட்டு போதும் என்கிற மனமில்லாமல் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்கிற ஆசை, உண்ணவும் உடுக்கவும் அனுதின நம்முடைய தேவைகள் போதும் என்கிற காரியங்கள், இவைகளைத்தான் பவுல் தீமோத்தேயுக்கு கற்றுக் கொடுக்கிறார். பண ஆசையிலே ஜாக்கிரதையாயிரு, பண ஆசையிலே நீ விழுந்து போகாதே. உனக்குள்ளே தேவ பக்தி, விசுவாசம், அன்பு, பொறுமை, சாந்த குணம் உன்னில் நிறைந்திருக்கும்படி உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள். அவர் கற்றுக் கொடுக்கிறார், விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சீர்கேடான வீண் பேச்சுகள், பொய்யாய் பேர்பட்டிருக்கிற கொள்கையின் விபரீதங்கள், இவைகளை விட்டு நீ தேவ கிருபையை சார்ந்திருக்கும்படி உங்களோடு கூட அவர் கற்றுக் கொடுக்கிறார். இந்த அருமையான இந்த கால வேளையிலே கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆலோசனை, வேற்றுமையான உபதேசங்களை போதிக்காதே. வேத வசனத்தின்படி, சத்திய வசனத்தின்படி நீ வாழ்கிறவனாய் வாழு. நீ தேவையில்லாத உலக பிரகாரமான காரியங்களிலே சிக்கிக்கொண்டு நீ வீழ்ந்து விடாதே. போதும் என்கிற மனமே நமக்கு தேவனுடைய பக்தியையும் ஆதாயத்தையும் ஆவிக்குரிய ஆதாயத்தையும் நமக்கு கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே நாம் யோசிப்போம். நாம் விட்டு விட வேண்டியவைகளை பற்றி கொண்டிருக்கிறோமா? பற்றி கொண்டிருக்கிறவைகளை விட்டு விட்டோமா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். இருமாப்புள்ள வாழ்க்கை, தர்க்கங்கள், வாக்குவாதங்கள், இவைகளையெல்லாம் பொறாமை, சண்டை, தூஷணமான வார்த்தைகள், இவைகளுக்கு நம்மை காத்து கொண்டு தேவனுக்கு பிரியமான ஒரு ஜீவியம் ஜீவிக்க நாம் ஏதோ அழகாக பிரசங்கிக்கிறோம், அழகாக பேசுகிறோம், அழகான ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம், ஐஸ்வர்ய சம்பந்தனாய் இருக்கிறோம் என்பது நம்மை நித்திய ஜீவனுக்கு அழைத்து கொண்டு போவது அல்ல. தேவனுக்கு பிரியமான ஜீவியத்தை செய்வது மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையிலே பரலோகத்திற்கு நேராய் கொண்டு செல்லக்கூடிய காரியமாகும். ஆம், ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபத்திலே அவர் சொல்கிறார், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்திருக்கிறேன். இந்த கால வேளையிலே ஆண்டவர் நம்மிடத்தில் ஒப்பு கொடுத்ததில் நாம் நிலைத்திருப்போம், ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, ஆண்டவரே, விட்டு ஓட வேண்டியவைகளை விட்டு ஓடவும், பற்றி கொள்ள வேண்டியவைகளை பற்றி கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.